எட்டு ராமாராவ் மகாராணி எட்டு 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 அபருவா பாருங்க அட்டாசுவா ஓடிய நேரம் 7 செகண்ட் 37 பாயிண்ட். லெட்டாரி பாபா எருதுகட்டு ஜாம்பவான், எருதுகட்டு மாவீரன், எருதுகட்டு சிங்கடா சாமி, ராஜா உளி, ராஜா உளி. வேலூர் மாவட்டத்தின் ஆட்ட நாயகன், வேலூர் மாவட்டத்தின் கதாநாயகன், வேலூர் மாவட்டத்தின் ஜாம்பவான் எருதுகட்டு, ஜாம்பவான் எருதுகட்டு கதாநாயகன், ரசிகர்களின் ஆட்ட நாயகன் நிற்கிறாரு பாரு. யாரு? லட்சோரி பாபு. அங்க ஆறு பேரை கேட்டாரு சும்மா அரங்கமே அதிரணும். ஓடிய நேரம் 42 பாயிண்ட். சூப்பர் ஸ்டார் அஜய் மண்டலி லெப்ட், தெரு லெப்ட், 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 பாருங்களா, கன்னியாகுமரி சூப்பர் ஸ்டார் அபாரமாக, அபாரமாக ஓடிய நேரம் 7 செகண்ட் 64 பாயிண்ட், 7 செகண்ட் 64 பாயிண்ட். கன்னியாகுமரி அஜய்க்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய கவர்ச்சி நாயகி, நடன நாயகி, ஆட்ட நாயகி, உப்புக்குட்ட சிலுக்கிற சாமி, சிலுக்கு சாமி. 75, 75, 77, 75, பாருங்களா, பாருங்களா, 75, உப்புக்குட்டை சிலுக்கு 7 செகண்ட் 59 பாயிண்ட், 7 செகண்ட் 59 பாயிண்ட். எருதுகார, ஏழு பேசுற, மாட்டுக்கார, மாட்டுக்கிட்ட பேசுற, பெருமையா பேருவேன், கோட்டை மாமா கிட்ட பேசுற. ஒரு நிமிஷம். வருகிற 147. ரெண்டு ரெண்டு ஆர்மி, புகழ், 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 ரெண்டு சார், டோக்கன் நம்பர் 147ஆவது ஆளு, ரெண்டாம் ஆளு, ரெண்டு ஆர்மி, 7 செகண்ட் 61 பாயிண்ட், 7 செகண்ட் 61 பாயிண்ட். வந்தவங்க குமாரனுக்கு வாழ்த்துக்கள். உண்மை பொன்னடைகளை யாவனச கோடமத்து பொன்ன தளபதியார் லொன்சரிசா நம் ஆளுநர் 145 பாருங்களா, பாருங்களா, கோடமத்து பொன்ன தளபதியா 1, 7 செகண்ட் 57 பாயிண்ட், 7 செகண்ட் 57 பாயிண்ட். வாழ்த்துக்கள் கோடமத்து சந்துரு ஐயாவுக்கு வாழ்த்துக்கள். ஆஹா, கீழ்பாலூரை சொன்னா அறிவியல் ராஜா 189 நம்பர் ஏழை பேட்டை புலி, பேட்டை புலி, புல லெப்ட், புல லெப்ட், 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 அபூர்வா, பாருங்கா, ஒவ்வொரு மணி, பேட்டை புலி, அட்டசூரா, லெப்ட், லெப்ட், 7 செகண்ட் 57 பாயிண்ட், 7 செகண்ட் 57 பாயிண்ட். எருது போய் சேர, மாட்டு வர, மாட்டு போய் சேர, கர்ணா போடுவா, பேட்டை மாமாட்டு போய் சேர.
ரிஷி கோபி ஜூனியர், ரிஷி கோபி ஒளிர வேலை 191 நம்பர் வேலை சிகிச்சை ரிஷி கோபி ஜூனியர். சென்ற லெப்ட் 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 ஜெயலலிதா ஜூனியர் ரிஷி கோபி அட்டா அமரா பாருங்க. ஓடிய நேரம் 7 செகண்ட் 65 பாயிண்ட், 7 செகண்ட் 65 பாயிண்ட். ஜெயலலிதா ஜூனியர் ரிஷி பேபிக்கு வாழ்த்துக்கள். நண்பா, இந்த மூணாவது
மக்கள் மன்னன் ஏமன் ஐயாறு வேலை டோக்கன் நம்பர் 44 வேலை எல்கேஎம் மக்கள் மன்னன் கண்ணில் நெருப்போடு சென்று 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 பாருங்களா பாருங்களா எல்கேஎம் மக்கள் மன்னன் அட்டா சொல்லுவா. 7 செகண்ட் 94 பாயிண்ட், 7 செகண்ட் 94 பாயிண்ட். எல்கேஎம் மக்கள் மன்னனுக்கு ஏமன் ஐயாவுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
பாட்டில் மணி மண்டல லெப்ட், தெருவில் லெப்ட், பல இடங்களில், பல ஊர்களில், பல கிராமங்களில், பல மாவட்டங்களில், பல நகரங்களில் பரிசு பெற்றங்களை பரூர் பாட்டில் மணி லெப்ட் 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 அழகமுதா அற்புதமுதா அட்டகாசமுதா பரூர் பாட்டில் மணி லெப்ட் லெப்ட். ஓடிய நேரம் 8 செகண்ட் 56 பாயிண்ட், 8 செகண்ட் 56 பாயிண்ட்.
நித்யா நித்யா உஷாரா ராஜா, உஷாரா தங்க, உஷாரா வைர, உஷாரா மாமா, உஷாரா மச்சான், உஷாரா குரு ஓவியா எட்டுவா அபரவா பைரவா ஆர்எம்எஸ் புதூர் ஓவியா லோட்டஸ் வேலை. 7 செகண்ட் 88 பாயிண்ட், 7 செகண்ட் 88 பாயிண்ட். ஆர்எம்எஸ் புதூர் ஓவியாக்கு வாழ்த்துக்கள் அன்பா. சின்ன மகாராணி நிம்மியப்பட்டு சின்ன மகாராணி 61 வேலை பிரமதமல்ல 61 சிரமபல நிம்மியப்பட்டு சின்ன மகாராணி அழகாக 7 செகண்ட் 86 பாயிண்ட், 7 செகண்ட் 86 பாயிண்ட். ஆஹா
கனியம் மாடு காதல் மன்னா ஒரு மாடு
லெப்ட் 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 கன்னியமாடு காயமன்ன சென்ற அபரவியா பாருங்க அட்டசுவத 7 செகண்ட் 96 பாயிண்ட், 7 செகண்ட் 96 பாயிண்ட்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கெட்டூர், கெட்டூர் காலை அசுரா.
லெப்ட் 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 92 அபரவரியா கெட்டூர் அசுர சிறப்பு அட்ட.
Left left 8 second 22 point, 8 second 22 point. ஒளியை அமைத்து
7.
ரைட் சைடு ரைட் சைடு 90 கிலோமீட்டர் நம்பர் 91 அபராவதா பரேரா வேலூர் சோட்டாபி போடுகையா. ரைட் சைடு 8 செகண்ட் 05 பாயிண்ட், 8 செகண்ட் 05 பாயிண்ட். வேலூர் சோட்டாபிக்கு வாழ்த்துக்கள்.
செட்டித்தலை அப்பா ஐநூறு ஜூனியர் செட்டித்தலை குரு.
50 லெத்தேரி ஜூனியர் செட்டித்தலை ஓடினாலும் 7 செகண்ட் 89 பாயிண்ட், 7 செகண்ட் 89 பாயிண்ட். லெத்தேரி செட்டித்தலை டானுக்கு வாழ்த்துக்கள்.
லெப்ட் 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 உஷார் மந்திரி உஷார் வீதியில் உஷார் தெருவில் உஷார் சாமி தப்பா கெஞ்சி
ஓடிக்கிட்டு 37 அபராவதியா பிரமாவதியா காலபூரமா. 8 செகண்ட் 03 பாயிண்ட், 8 செகண்ட் 03 பாயிண்ட். ஆக நீங்கள்
உங்கள் பொன்னான கைகளை
ஓம் சக்தி குருசே மகாராணி மகாராணி எட்டு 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 சென்று சென்று அபராவதியா சிறப்பு பதியா அட்டகாச ரைட்டு மகாராணி. 7 செகண்ட் 88 பாயிண்ட், 7 செகண்ட் 88 பாயிண்ட். ஏ பத்து
மொபைல் ஒண்ணு.
சாமி பல இடங்களில், பல நேரங்களில், பல தேர்களில்
காட்டாமட்டு கருப்பசாமி.
31 ரைட்டு நம்பர் 35 அபராவதியா 31 பைரவதியா 35 காட்டமட்டி கருப்புசாமி ஒரு 8 செகண்ட் 27 பாயிண்ட், 8 செகண்ட் 27 பாயிண்ட். அடுத்த பேரணி.